எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் கொஞ்சமா தான் சாப்பிட்டேன். ஏன் கொஞ்சமா சாப்பிட்ட சொல்லு? வயிற்ற கலக்கிறதுக்கூடாதுன்னு.
சரி, லைவ் கொஞ்சம் காமி. பாருங்க எவ்வளோ அழகா இதில் தள்ளிட்டு போறாங்க.
ஆ வண்டியில டிங் டிங் ஆடிட்டு போறது.
என் தம்பி உள்ள போயிருக்காரு ஸ்ரீலங்காவுக்கு. அதுதான் செக்கிங் முடிச்சுட்டு வெளியில வர்றேன்னு ஆளை காணோம்.
அண்ணா அண்ணா அண்ணா
அதான் இல்லை, அட்லீஸ்ட் இங்கேயாச்சும் வரலாம், இது வரைக்கும் வரலாம். அவங்க விடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணா என்ன
போர்டிங் போட்டுட்டாரு, லக்கேஜ் போட்டாரு, இது அதெல்லாம் போர்டிங் போட்டாரு.
என்ன
நாள் வரல அந்த கவுண்டர்ல.
என்ன இங்க பாருங்கண்ணா.
ம்
அண்ணா, அண்ணா,
கம்மன் இருங்க.
கூப்பிட்டு கேட்குறேன். எங்க அண்ணாவை பார்த்தீங்களானே.
சரி ஓகே, பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம்.
நான் பத்து தூங்க போறேன், எனக்கு பசிக்குது.
வந்தாருண்டா சரி, இல்லைன்னா வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, என் பொண்ணு வந்திருக்கா. அம்மா வாய் சொல்லி விடுமா.
நோ அம்மா போயிட்டு கேட்போமா?
இப்போ டைம் வந்து ஒன்று அஞ்சு, ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குது ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்கு. ஆனால் அதை காணும் என்ன, அதான் பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளோ சீக்கிரமாக எடுக்கிறாங்களோன்னு தெரியல. ஆனால் அதில் வந்து செக்கிங் தான் இருக்கு. இண்டிகோ
I am very very பசிக்குது ஃப்ரெண்ட், பசிக்குது ஃப்ரெண்ட்.
பாருங்க, இவ வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ஒன்றும் இது பண்ண மாட்டா. வெளியில வந்தால் தான் ஒரு டார்ச்சர் பண்ணி இது பண்ணிடுவா. தண்ணி குடிமா, தண்ணி குடிக்கவே இல்லை, தண்ணி குடி.
குடிச்சதோ இவ இருக்கு குடிச்சேன். எனக்கு பசிக்குது.
நீ வெளியே வெளியில பண்ணிட்டா பண்ணிப்ப. ஆ அதெல்லாம் வாங்க மாட்டேன் நான்.
ஏன்?
ஒரு பன்னு பார்த்தா ஒன் சிக்ஸ்டியாம் ஒரு பன்னு.
ஆமா, இங்கெல்லாம் ரேட்டெல்லாம் தெரியாதா? குழந்தையா நீ?
அம்மா ஒரு லைவ்ல இருக்குன்னு அப்பா பார்த்துட்டு இருக்காரு.
குழந்தையா? அவர்கிட்ட கேட்டேன்.
என்ன ஆகாசனா போறாங்க?
அவங்க இங்கே சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க. இப்போ அவங்களால லக்கேஜ் தள்ள முடியாட்டிக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணால் அவங்களுக்கு தள்ளிட்டு போவாங்க.
காசு
அவங்க உள்ளே எல்லாம் போயிட்டு வரல,
உள்ள போக கூடாதா?
அவங்க போவாங்க. இப்போ அவங்கள வயசானவங்க முடியாதவங்கன்றதுனால லக்கேஜ் தள்ளுறதுக்கு இவங்களை வச்சுருக்காங்க. இங்கே ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவங்க. செப்பலும் கொண்டு போகல.
ஷூ கொண்டு போல.
பாருங்க எவ்வளோ டயர்டாக இருக்கிறோம்னு சொல்லி. காலையில நேற்றும் ஒழுங்கான தூக்கம் இல்லை, முந்தின நாள் இந்த நியூ இயர்லேருந்து நமக்கு ஒழுங்கான தூக்கம் இல்லையா, அதனால ரொம்ப டல்லாக இருக்கேன். காலையிலேயும் சீக்கிரமாக எழுந்தாச்சு. பையனுக்கு வேறு இன்றைக்கு எக்ஸாம் இருக்குது. அதனால் அவர் வந்து காலேஜுக்கு போட்டார். நானும் என் ஹஸ்பண்டும் பொண்ணும் தான் வந்திருந்தோம் தம்பியை வழி அனுப்புறதுக்காக. பையனுக்கு காலேஜ் இருக்குது, அதனால் அவர் கிளம்பிட்டாரு. அதனால் காலையில் சீக்கிரம் தான் எழும்பி அனுப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். வந்தால் அதனால் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஃபேஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஆள் ரொம்ப டல்லாக இருப்பேன். அதுதான் காரணம். அதனால தான் டயர்டாக இருப்பேன்.
இது பொண்ணும் பையனே கண்டுபிடிக்க முடியல பத்தியா?
நம்ம இவ போகலாமா? அவர் பண்ணு பண்ணாத ஏதாச்சும் ஒரு அட்லீஸ்ட் உள்ளே போயிட்டு கால் பண்ணால் கூட நம்ம கிளம்பிடலாம். அவர் என்ன காலும் பண்ணல. அதான் என்னாச்சுன்னு தெரியல. அதான் வெளியில நிற்க வேண்டி இருக்கு.
பண்ணலாமா?
பண்ணலாம்
அப்படியா பண்ணல?
இல்லை அவர் யாராவது வேறு யார்ட்டையாவது ஃபோனாச்சும் வாங்கி பண்ணலாம். ஆனால் ஏன் பண்ணலைன்னு தெரியல. எல்லா நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளே போயிட்டாரு.
ஒரு வேளை மாட்டிக்கிட்டாங்களோ? ஆ,
என்ன மாட்டேன்.
அப்பதான் கொண்டு போகணும்.